மக்களை, Ather electric bike charger எப்படி போடணும், சார்ஜர் பற்றின டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இதான் எங்களோட வீடு. முன்னாடி வந்து போர்ட்டிகோ வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். அது போர்ட்டிகோன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்ன இடம் தான். அந்த ப வண்டி நிறுத்துறதுக்காகவே ஒரு படிக்கட்டை வந்து ஓரமாக கொஞ்சம் உடச்சி கரெக்டாக கச்சிதமாக நிறுத்திருப்போம். சாவி போட்டு வண்டி ஆன் பண்ணுறேன் பாருங்கள். அதில் ரெண்டு பர்சன்டேஜ் ஒன் கிலோமீட்டர் தான் நீங்கள் வந்து போக முடியும்னு காட்டுது. நான் மோஸ்ட்டாக வந்து நைட் டைமில் தான் சார்ஜ் போடுவேன். ஸோ வண்டி ஏற்றி நிப்பாட்டிட்டேன். ஏன் நான் நைட் டைமில் சார்ஜ் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஆட்டோ கட் ஆஃப் ஆப்ஷன் இருக்குது. அதனால் மோஸ்ட்டாக நான் நைட் டைமில் தான் சார்ஜ் போட்டு தூங்கிடுவேன். காலையில் எழுந்திரிச்சா கரெக்டாக ஃபுல்லாக இருக்கும். ஸோ சார்ஜிங் வைக்கிறதுக்காகவே குவாலிட்டியான ஒரு நல்ல பேக் வந்து கொடுத்துருப்பாங்க. சார்ஜிங்கோட குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். இது வந்து சிங்கிள் ஃபேஸ் சார்ஜரு. ஸோ சார்ஜர்லேயே ரெண்டு வார்னிங் நம்ம கொடுத்துருப்பாங்க. இது வந்து வாட்டர் ப்ரூஃப் கிடையாது, வெளியே வந்து அவுட்டோரில் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அதர் பாக்ஸில் வந்து சார்ஜ் போடக்கூடாது, அதாவது ஒயர் பத்தலன்னு சொல்லிட்டு நம்ம ஜங்ஷன் பாக்ஸில் போடுவோம், அது மாதிரி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சார்ஜர்லேயே வந்து ஹீட் ஆனால் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து ஹீட்டை வந்து கூல் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, அந்த சார்ஜருக்குன்னு ஒரு நம்பர் வந்து யூனிக் நம்பர் அதுலேயே இருக்கும். நான் வச்சுருக்க ஏத்தர் பைக் பார்த்திங்கன்னா மிட் வேரியண்ட்டு எக்ஸ்எல்ஆருங்கிற ஒரு வேரியண்ட்டு. இதில் வந்து நீங்கள் ஒன் டைம் சார்ஜ் போட்டிங்கன்னா எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர் தான் போக முடியும். சார்ஜ் போடுற இடம் வந்து நம்ம சாவி போடுறதுக்கு லெஃப்ட் சைட்லேயே இருக்கும். ஸோ சாஃப்ட் டச் தான், லைட்டாக அழுத்துனீங்கனாலே ஓப்பன் ஆகிடும். ஸோ எப்பயும் போல் நம்ம மொபைல் சார்ஜ் பண்ணுற மாதிரி தான் ப்ளக் பண்ணிடுங்க. இதுலேயே வந்து டாப் வேரியண்ட் மாடல் ஒன்று இருக்குது ஏத்தர்லேயே. ஸோ அதில் வந்து நீங்கள் ஒன் டைம் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா ஒன் not five kilometre வரைக்கும் போகலாம். ஸோ இந்த சார்ஜிங் வந்து நைட்டு நான் போட்டேன் அப்படின்னா ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு ஒரு எட்டு மணி நேரம் டு எட்டரை மணி நேரம் வரைக்கும் ஆகும். ஸோ இது நம்ம சார்ஜ் போட்டு சுவிட்சை ஆன் பண்ண உடனே டிஸ்பிளேல ஒரு அலாரம் காட்டுது பாருங்கள். கீயை வந்து ஆஃப் பண்ணுங்கள், அப்போ தான் சார்ஜ் ஆகும்னு சொல்லி காட்டுது. ஸோ கீயை ஆஃப் பண்ணோடனே நான் ஆப்டிமைஸ் சார்ஜர்னு ஒன்று ஆன் பண்ணியிருக்கேன். அது வந்து பேட்டரி லைஃப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். எயிட்டி பர்சன்டேஜில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது கட் ஆகிடும். அதனால் வந்துட்டு பேட்டரி லைஃப் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நான் அதை ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்துட்டு இது உடனே வந்து ஆன் ஆகிடாது. ஸோ ஒரு அதுக்குன்னு டைம் எடுக்கும். ஒரு ஃபைவ் செகண்ட் வரைக்கும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் சார்ஜிங் நவுன்னு வரும். ஸோ லைவாக வந்து அந்த சார்ஜிங் ஆகிற மோட்ரு சவுண்டை பாருங்கள். ஸோ நமக்கு இந்த அளவுக்கு சவுண்டு வரும். ஸோ ஏத்தரை பற்றி எப்படி சார்ஜ் போடணுங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ ஏத்தரை பற்றி உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது டீட்டெயில் தகவல் தேவை அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதை வந்து வீடியோவாக மேக் பண்ணி உங்களுக்காக போடுறேன் மக்களே.